Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா kara kuzhi paniyaram தான் செய்ய போகிறோம். அதுக்காக நாங்கள் வந்து ஆப்பமாவு எடுத்திருக்கோம். அது குழி பனியாரம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஆப்பமாவு, வெங்காயம், சின்ன சீரகம், கருவேப்பிலை பொடியாக நறுக்கி வச்சது, பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனது, கொத்தமல்லி இலை, பெருங்காயத்தூள். நாங்கள் வந்து கட்டி பெருங்காயம் பவுடர் பண்ணி வச்சுருக்கோம். பெருங்காயம் தூள் இருந்தால் தூள் போட்டுக்கோங்க. கடுகு. இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இப்போ நம்ம வந்து வெங்காயம்லாம் தாளிச்சிடலாம். இப்போ தாளிக்கிறதுக்காக நம்ம பேன் எடுத்திருக்கோம். நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. பேன் நல்லா சூடாகட்டும். பேன் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் வந்து நிறைய ஒன்றும் தேவையில்லை. நாங்கள் நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வரட்டும். இப்போ வந்து சின்ன சீரகம் போட்டுக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுக்க வச்சதுக்கப்புறம் பச்சை மிளகாய் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ பச்சை மிளகாய் லைட்டாக வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா நைஸாக வெட்டிக்கோங்க. இல்லையா நீங்கள் குட்டி குட்டியாக கூட நறுக்கலாம், பிரச்சனை இல்லை. நாங்கள் வந்து நல்லா நைஸாக கட் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் நீட்டு நீட்டமாக கட் பண்ணியிருக்கோம். வெங்காயம் நல்லா வதங்கணும்னு தேவையில்லை. கண்ணாடி அது அளவில் கண்ணாடி அளவில் வந்து நீங்கள் வதக்குனா போதும். இப்போ வெங்காயம் வதங்கட்டும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்தில் வந்து நல்லா வ வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். லைட்டாக வதக்க விட்டுடலாம் கொத்தமல்லி இலை. பெருங்காய பவுடர் போட்டுக்கலாம்.
இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம்லாம் வந்து நம்ம ஆப்ப மாவில் போட்டுக்கலாம். இந்த பெருங்காயெல்லாம் போட்டோன்னா நல்லா டேஸ்ட்டும் மணமாகவும் இருக்கும். இப்போ மாவு வந்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கரைச்சி விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக ஆப்ப சோடா போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம உப்பு போட்டுக்கோம் வெங்காயம் வதக்கும் போது, அதனால் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள் உப்பு கரெக்டாக இருக்கான்னு. உப்பு கம்மியாக இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். பாருங்கள், மாவு நல்லா கட்டியாக இருக்குது. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மாவு மாவு நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். உப்பு ஆப்ப சோடெல்லாம் கரையிற அளவுக்கு நல்லா கலக்கி எடுத்தாச்சு மாவு. பார்த்தீங்களா, இட்லிக்கும் தோசைக்கும் நடு ஸ்டேஜ், அந்த ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நீங்கள் மாவு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து மாவு நல்லா ரெடி ஆயிடுச்சு எல்லாமே. மாவு நம்ம தனியாக வச்சுக்கலாம். இப்போ மாவெல்லாம் நம்ம ரெடி ஆயிடுச்சு. இப்போ மாவு ஊற்றுறதுக்காக நம்ம வந்து குழிப்பணியார சட்டி எடுத்துக்கலாம். இப்போ நாங்கள் வந்து குழிப்பணியார சட்டி எடுத்தாச்சு. நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ வந்து சட்டி நல்லா சூடாகட்டும். இப்போ நம்ம வந்து குழியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நிறைய எண்ணெய் ஊற்றணும்னு தேவையில்லை, கொஞ்சம் கம்மியாக ஊற்றினா போதும். இப்போ நம்ம குழியிலெல்லாம் எண்ணெய் ஊற்றியாச்சு. அந்த எண்ணெய் வச்சு லைட்டாக இப்படி குழி ஃபுல்லாக நல்லா எண்ணெய் தடவிட்டுக்கோங்க. நான் சைடெல்லாம் ஒட்டி பிடிக்கக்கூடாதுல, அதனால் இப்போ எண்ணெய்லாம் நல்லா தடவியாச்சு. இப்போ நம்ம வந்து குழியில் ஒரு ஒரு குழியில் ஊற்றிடலாம். மாவு ஒரு குழியில் ஊற்றிடலாம். அடுப்பு எப்போ வந்து கம்மியாக வச்சுக்கோங்க, கல் சூடான உடனே.
வந்து எல்லா குழியிலையும் நம்ம ஊற்றியாச்சு. கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கலாம். வந்து நம்ம திறந்து பார்த்துக்கலாம். கொஞ்சம் ஓரெல்லாம் நல்லா வெந்துருச்சு, நடுவில் மட்டும் வேவலை. இப்போ வந்து நம்ம வந்து இந்த ஸ்பூனு இல்லைன்னா அப்பளம் கம்பி இருக்குல்ல, அதை எடுத்து நீங்கள் இதே மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. பார்த்தீங்களா, ஓரெல்லாம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க, அழகாக ஒட்டி பிடிக்காமல் அழகாக வந்திருக்கு. அடுப்பு எப்பவும் கம்மியாக வச்சுக்கோங்க, இல்லைன்னா கரிஞ்சிட போகுது. அதனால் கம்மியாக வச்சுக்கோங்க. இந்த இதே மாதிரி எல்லாமே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாமே நம்ம திருப்பி போட்டாச்சு. திருப்பி போட்டதுக்கப்புறம் மூடி வைக்கணும் தேவையில்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ முன்னாடி நல்லா வெந்துச்சு பார்த்தீங்களா, சொல்லி சுற்றி நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒன்று ஒன்றா எடுத்துடலாம். ஒன்று ஒன்றா எடுத்து தட்டுக்கு மாற்றிக்கலாம். அழகாக ஒட்டி பிடிக்காமல் வருது பாருங்க. இப்படி ஒன்று ஒன்றா எடுத்துடலாம். எல்லாமே எடுத்தாச்சு. இதே மாதிரி இந்த மாவெல்லாம் நம்ம சுட்டு எடுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம வந்து எல்லாமே சுட்டு முடிச்சாச்சு. இது தொட்டு சாப்பிட்றதுக்காக நம்ம வந்து இப்போ kara chattini அரைச்சிடலாம். வாங்க kara chattini எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடை ஒரு பேன் எடுத்திருக்கோம். பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். பேன் வந்து இப்போ தான் வெங்காயம்லாம் வதக்கணும் இல்லை, அதனால தான் வெங்க கொஞ்சம் வெங்காயம்லாம் இருக்குது பேனில். அதே பேனில் தான் இப்போ நாங்கள் வந்து kara சட்னிக்கும் வதக்க போகிறோம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம வந்து உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் ப்ரௌன் நிறமாக வரட்டும்.
உளுத்தம்பருப்பு ப்ரௌன் நிறமாக வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா வந்து ஒரு நாலு காலம் காஞ்ச மிளகா நாங்கள் போட்டிருக்கோம். காஞ்ச மிளகா லைட்டாக சவந்து வரட்டும். சவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். நாங்கள் ஒரே ஒரு வெங்காயம் போட்டுக்கோம், மீடியம் சைஸு. வெங்காயம் கொஞ்சம் வதக்க விட்டுக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லை. இப்போ வந்து நம்ம கண்ணாடி பதத்தில் வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி, சின்ன சைஸு, அதனால் மூணு தக்காளி எடுத்துருக்கோம் நாங்கள். தக்காளி நல்லா வதக்க விட்டுடலாம். தக்காளி வதங்கிறதுக்காக நம்ம கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க சட்னிக்கு. தக்காளி கொஞ்சம் வதங்கிச்சு. இந்த டைமில் வந்து நம்ம புதினா இலை போட்டுக்கலாம். நாங்கள் புதினா கொஞ்சம் நிறைய தான் போட்டிருக்கோம். புதினா நிறைய போட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புதினாவும் தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி புதினாவெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து சூடாக ஆற விட்டுக்கலாம். இப்போ நல்லா சூடாக ஆறிடுச்சு. இப்போ வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இப்போ வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பவுலுக்கு மாற்றியாச்சு. கொஞ்சம் கட்டியாக இருக்குது, அதனால வந்து ஜாரில் நம்ம பாருங்க ஜாரில் ஒட்டிகிட்டு இருக்கு, அதனால நம்ம அலசி ஊற்றிக்கலாம். நம்ம வந்து ஜாரில் அலசி ஊற்றியாச்சு. பார்த்திங்களா, ரொம்ப தண்ணி இல்லாமல் ரொம்ப கட்டி இல்லாமல் இருக்கும். இந்த சைஸு இந்த அளவுக்கு போதும். இப்போ நம்ம வந்து இதுக்கு ஒரு தாளிப்பு பண்ணிடலாம். இப்போ நாங்கள் வந்து தாளிப்பு தாளிப்பு பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து சின்ன கடாய் வச்சுருக்கோம். அந்த கடாய் தான் நாங்கள் எடுத்திருக்கோம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ அதுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் வெங்காயம் வந்து சிவந்த அளவு வரட்டும்.
கார சட்னிக்கு தாளிப்பெல்லாம் வேணும்னு தேவையில்லை, நானும் தாளிச்சோன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். அதனால தான் நாங்கள் தாளிக்கிறோம். இப்போ வெங்காயம் நல்லா செவந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த தாளிப்பு வந்து நம்ம கார சட்னியில் ஊற்றிடலாம். வந்து kara chutnini ரெடி ஆயிடுச்சு. kara chutnini நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. தட்டுக்கு குழி பனியாரம் வச்சோம். இப்போ வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பாருங்க, பிக்கிறதுக்கு இவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? உள்ளெல்லாம் அந்த சீரகெல்லாம் நல்லா தெரியுது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது காய்ஸ். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் வந்து டிஃபனுக்கு கூட நீங்கள் இதே மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் பசங்களுக்கு. இல்லையா சாயங்காலம் கூட நீங்கள் வந்து ஸ்நாக்ஸுக்கு நீங்கள் இதை மாதிரி செஞ்சு கொடுத்துக்கலாம். kara chutnini வைக்கணும் தேவையில்லை, சும்மா கூட சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் and சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி செஞ்சு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் எங்கள் சேனல் ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.